ஐயாயிரம் ஆண்டு காலமாக தமிழ் கன்னித் தமிழாக, சுவைக்கிற தமிழாக, இனிக்கிற தமிழாக, சர்க்கரை தமிழாக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஆண்டாள் என்கிற மாபெரும் படைப்பாளி.
இதை நீங்கள் தேன் தமிழில் சொல்கிறீங்க.
ஆ, சாமியை நம்பி போறவங்க ஆண்கள் தானா, சாமியாரை நம்பி போறவங்க பெண்களா? தலைப்பு தான் ஒன் சைடு தலைப்பா இருக்கேன்னு முதல்ல வருத்தப்பட்டேன். பேசுற அம்மாவும் சேம் சைடு கோலா போட்டுக்கிட்டு இருந்தா இந்த கொடுமையை நான் எங்கெங்க போய் சொல்ல? குரு டிவியில தாங்க சொல்லணும். சாமியாரை நம்பி போறாங்க ஏமாந்துடுறாங்க அப்படின்னா ஏமாத்துறது யாரு? ஆண்கள் தானே.
ஏ தம்பி, ஏற்கனவே என்னை ஒரு சாமியார் ரேஞ்சில் பார்க்குறாங்க.
ஏமாத்துறது ஆண்கள்.
கழுத்தில் கொட்டை, தலையில் மொட்டை, இன்னும் இடுப்பில் காவி மட்டும்தான் கட்டலை.
ஆமா,
ஏமாத்துறது யார்? சாமியார் தானேன்னு என்னைய பார்த்தா, என் வீட்டில் இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் பண்ணுறப்பா, உன்னால் முடிஞ்ச வேலையை நீ பண்ணு.
அவ்வளோ ஏமாத்து காரியம் பண்றவங்க ஆண்கள் தான், அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஆன்மீக விஷயத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் ஆண்கள் தான் பேசுறாங்க. என்னங்க நியாயம்? பெண்கள் விளக்கு பூஜை பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்களா, பக்கத்தில் இருக்கிற பெண்கள் வந்து என்ன சேலை துணிமணி உடுத்திருக்கிறாங்க, என்ன நகை போட்டிருக்காங்க, இதையே கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. விளக்கு பூஜை நேரத்திலையும் இப்படி பண்றாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஏங்க, சில பேர் செய்யற தப்பை மட்டும் மையமா வச்சுக்கிட்டு பெண்களுக்கு ஆன்மீக ஈடுபாடே இல்லைன்னு நீங்க பேசிட முடியுமா? உங்க வாழ்க்கையை மட்டும் பார்க்காதீங்க, உலகத்துல என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க. விளக்கு பூஜையில நடுவர் அவர்களே மாவிளக்கு போட்டுட்டு கடவுளுக்கு படைச்சிட்டு கோயிலுக்கு வர்ற எல்லாத்துக்கும் அந்த மாவிளக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த பிரசாதத்தை பகிர்ந்து கொடுக்குறாங்க பாருங்க. இவங்க போட்ட மாவிளக்கை இன்னொருத்தங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்கிட்ட அவங்க போட்ட மாவிளக்கை வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது கோயில்ல உள்ள ஒரு குட்டி பையன், கோயிலுக்கு வந்த பையன் கேட்டானா, அவங்க பாட்டிகிட்ட கேட்டானா, எல்லாருக்கும் ஏன் பகிர்ந்து கொடுக்குறாங்கன்னு கேட்டோன்னு அந்த பாட்டி தான் சொன்னாங்களாம், டே மாவிளக்கை இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது வாங்கி சாப்பிட்றவங்களுடைய வயிறு குளிருண்டா, வயிறு குளிர்ந்தவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வாழ்த்து இருக்கே அது மனசை குளிர வைக்கும்டான்னு அந்த பாட்டி சொன்னாங்க.
பலே.
இந்த விஷயத்தை செய்யறது யாரு? பெண்கள் தான் நடுவர்களே.